ஹாய், இப்போ நம்ம எடுக்க போற அளவு வந்து ஒரு கஸ்டமர் வந்து டைமண்ட் நெக் கழுத்து போட்டு கேட்டுறாங்க. இது அவங்களோட அளவு ஜாக்கெட்டு. இடுப்பு அளவு வந்து 31.
31.
இந்த இடுப்பு அளவு 31. இப்போ அவங்க அளவு ஜாக்கெட்டை எப்படி நம்ம வச்சு டைமண்ட் நெக் போடுறோம்னு பாருங்க. இன்னைக்கு வந்து முக்கியமான வீடியோ என்ன கேட்டீங்கன்னா கழுத்து வீடியோ பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இப்போ வந்து 31 இன்ச் இடுப்பு உள்ள ஒரு பிளவுஸ் வந்து வெட்ட போகிறோம். அது வந்து டைமண்ட் நெக், அதாவது வந்து பா நெக் மாதிரியே ஒரு டைமண்ட் நெக் வந்து வச்சு வெட்ட போகிறோம். இப்போ பார்த்துக்குங்க. இப்போ வந்து கை பக்கம் வந்து 4 பக்கம் மடிச்சிருக்கிறேன். கீழே கோடு போட்டிருக்கேன். கீழே 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கை உயரம் வந்து 9 இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஆனால் அளவு ப்ளவுஸில் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் 9 இன்ச்சு கேட்டதுனால இப்போ 9 இன்ச்சுக்கு வெட்டுறோம். 9.5 இன்ச்சு உயரத்தில் இப்போ வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இப்போ அடிக்கையுடைய இறக்கம் 3.75 வச்சுருக்கோம். அதே மாதிரி 3.75 வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடிக்கை லூஸ் வந்து 7 இன்ச்சு வச்சுருக்கேன். அவங்களுக்கு 7 இன்ச்சு இருக்குது, அதனால 7 இன்ச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி முன்கை லூஸு 5.5 இன்ச்சு. இந்த கை இறக்கம் கேட்டாங்கன்னா நீங்கள் கை லூஸ் எவ்வளோ இருக்குன்னு ஒரு எட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா கை இறக்கம் வர வர அது லூஸ் வந்து வித்தியாசம் வரும். அப்போ வந்து நீங்கள் கை லூஸை மட்டும் நீங்கள் அளந்துக்கிறணும். இப்போ ஆம்கோலுடைய சுற்றளவு வந்து 8 இன்ச்சு. 8 இன்ச்சில் வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு 3/4 இன்ச்சு கூட்டிட்டு அந்த ரவுண்ட் ஷேப்பு அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அளந்தீங்கன்னா அந்த 8 இன்ச்சு வந்துடும். இப்போ கையை வந்து அப்புறம் இப்போ கைப்பட்டிக்கு மார்க்கு, அடிக்கை லூஸுக்கு மார்க்கு, சென்டருக்கான மார்க்கு. இப்போ கை வந்து ஒரு 3/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு அந்த கையை தள்ளி வச்சு இப்போ அது சேஃப்லேயே நீங்கள் வெட்டிட்டீங்க அப்படின்னா ஆம்கோலுடைய குடைவு வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கான கட் மார்க்கு. இப்போ கை வெட்டியாச்சு. கை வெட்டியதுக்கப்புறம் இப்போ பேக்.
இப்போ இந்த பக்கம் போட்டிருக்கேன், ஃபோல்டே முன் பக்கம் வச்சிருக்கிறேன். இப்போ பிசுறு வந்து பெரும்பாலும் லைனிங் இந்த மாதிரினா வெட்டி கொடுக்குற நேரம் இருக்காது. நீங்கள் ஸ்கேலில் கோடு போடும்போது நேராக கோடு போட்டுக்குங்க. அதே மாதிரி 1.5 இன்ச்சுக்கு நீங்கள் பட்டிக்கு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ உங்கள் 14 இன்ச்சு உயரம் கேட்டிருக்கிறதுனால 14.5 வச்சுருக்கோம். அதாவது உயரம் அரை இன்ச்சு கூட வச்சு 14.5 வச்சுருக்கோம். இப்போ 14.5 இன்ச்சு உயரத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஷோல்ட்ரு இவங்க வந்து 6 இன்ச்சு ஷோல்ட்ரு, இப்போ 6.5 வச்சுருக்கோம். அதாவது அரை இன்ச்சு தும்பு வச்சு 6.5 வச்சுருக்கோம். அதே மாதிரி 6.5 இங்கேயும் கோடு போட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுங்க. அதாவது ஷோல்டர் எக்காரணம் கொண்டும் கிராஸ் ஆகிடக்கூடாது. அதனால 6.5 இன்ச்சுக்கு கரெக்டாக கோடு போட்டுக்குங்க. கழுத்துடைய அளவு அதாவது வந்து 7.5 இன்ச்சு, அதுக்கு 7.5ல பாதி 3.75. ஆனால் 3.5 தான் வைக்கணும். ஏன்னா தும்பு அரை கால் இன்ச்சு நமக்கு கை மடிக்கையில போயிடும். இப்போ கழுத்துக்கு வந்து அக்யூரேட்டா வச்சணும்.
இந்த அளவு.
கழுத்துடைய உயரம் வந்து அவங்க 9 இன்ச்சு கேட்டாங்க. இப்போ நம்ம மேலேருந்து தும்பு கழிச்சது போக 8.75 வச்சிருக்கிறோம். இப்போ மேலே அரை இன்ச்சு தும்பு கணக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவங்க கேட்டது டைமண்ட் நெக். டைமண்ட் நெக்குக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க இருந்து நம்ம ஏற்கனவே கோடு போட்டிருக்கோம்ல, அதுல இருந்து அரை இன்ச்சு நம்ம கிராஸ் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து அரை இன்ச்சு கிராஸ் பண்ணணும். இப்போ இதுதான் வந்து டைமண்ட் நெக்கு.
இப்ப வந்து கொஞ்சம் கழுத்து வந்து அவங்க கொஞ்சம் பிராடா, இது எப்படி பிராடா இருக்குதா, கொஞ்சம் அகலமா அந்த மாதிரி கேட்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் லோ,
இப்போ நம்ம தைச்ச முடியாது, அந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம தும்போட பாக்கையில நமக்கு அது ஒடுக்குன மாதிரி தெரியுது. ஆனா இப்படி போட்டாதான் உங்களுக்கு ஆல்ரெடி சரியா வரும், சரியா வரும், வந்துடும்.
கொஞ்சம் லோ நெக்ல கேட்டிருக்காங்க. அப்ப லோ நெக் வந்துரும்.
அதே மாதிரி பாடி லூஸ் வந்து பேக்ல வந்து 10 இன்ச்சு. இப்போ 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்க இருந்து நமக்கு அதாவது வந்து 9.5 இன்ச்சு, அதாவது மேலேருந்து ஆம்கோலுடைய இறக்கம் வந்து 6 இன்ச்சு. 6 இன்ச்சுக்கு நம்ம இங்க ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஆம்கோல் வளைவு எப்பயும் வெட்டுற மாதிரி 2.25 2.25 வச்சிருக்கோம். 2.25 2.25 வைக்கல உங்களுக்கு அந்த வளைவு வந்து உங்களுக்கு கரெக்டா அந்த இது வந்துடும். அதே மாதிரி பேக்ல அளவு வந்து கரெக்டா 10 இன்ச்சு வைக்கணும். தும்பு வந்து 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு தும்பு போதும், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். பின்னாடி அவங்களுக்கு முதுகு வந்து அந்த கீழே பின்பக்கம் வந்து வயிற்றுக்கிட்ட வைக்கிற அளவு வந்து 8.5 இன்ச்சு வைக்கிறோம். 8.5 இன்ச்சு வச்சு 2.5 இன்ச்சு தும்பு, அதாவது 1 இன்ச்சு, அதாவது பின்னாடி டாட் பிடிப்போம்ல, அதுக்கு 1.5 இன்ச்சு தும்புக்கு.
இப்ப வந்து அவங்க வந்து அடிச்சு பெரட்டுறது, அடிச்சு பெரட்டுறதா நமக்கு இந்த 1.5 இன்ச்சு தேவையில்லையில
அப்படி இல்லை, எப்பயுமே துணி இந்த அளவுக்கு வேணும்.
வேணும்.
ஏன்னா இந்த அளவுக்கு இருந்தா தான் திருகாது, கரெக்டா உட்காரும்.
ஓ.
நீங்க கரையோட வச்சு தைச்சாலும் சரி, எப்படி தைச்சாலும் சரி, இந்த அளவுக்கு துணி இருந்தா தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், தையல் பினிஷிங்காகவும் இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
அதாவது துணி நீங்க உள்ள துணி வைக்காம வெட்டிடுங்க அப்படின்னா அது சரியா அமையாது.
ஆ.
இப்படி நீங்க வச்சிட்டீங்கன்னா அது ஈஸியா உங்களுக்கு கரெக்டா, அதாவது எப்படின்னா துணி இல்லாம இருந்துச்சுன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு பெறலும்.
ம். சரி.
இப்ப துணி இருந்துச்சுன்னா அந்த இடத்த நீட்டா இருக்கும். அதனால எப்பயுமே பேக்ல வந்து கொஞ்சம் துணி இருக்கணும்.
இதை நான் பார்க்க
பார்க்கறது கிடையாது. டைமண்ட் நெக் அதாவது கிராஸ் வரும்.
ஆ.
நீங்கள் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமா இது டைமண்ட் நெக்.
பாக்கறது மாதிரி இருக்கு. இன்னும் ஆமா, இன்னும் கொஞ்சம் வந்து முதுகு பக்கம் இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா வி ஷேப்ல வரணும்.
அது இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளோதான். இன்னும் இறக்கணும், இந்த இருக்கலாம்.
ஆ.
அது அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இறக்க வச்சுக்கோங்க. இதுதான் வந்து டைமண்ட் நெக்.
ம்.
இது வந்து நீங்க ரொம்ப இறக்குறீங்க அப்படின்னா ரொம்ப பிராட் ஆயிடும். அப்போ இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும். ஓகேவா?
ம்.
இங்க ரொம்ப இறக்குனீங்க அப்படின்னா அகலம் கூடிடும், உங்களுக்கு அந்த இது ஷேப் கிடைக்காது. இப்போ பேக் தட்டு வெட்டியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட். ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு கிராஸ் வந்து கரெக்டாக ஷோல்டர் வந்து நேராக வெட்டிட்டு கரை பீஸை வந்து சைடில் வர்ற மாதிரி வச்சு இது வெட்டிடுங்க. அதே மாதிரி சைடில் எப்பயுமே ஒரு 3/4 இன்ச்சு தள்ளி வச்சு வெட்டிடுங்க. வெட்டிட்டு இங்கே ஒரு கட் மார்க் போட்டுருங்க.
அதாவது முன்பக்கம் மட்டும், கீழே மட்டும், கீழே மட்டும் 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரணும்.
ஆமாம் ஆமாம், கீழே மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கூட வச்சுக்கிறணும். அப்படின்னா தான் நம்ம வெட்டி முடியல நமக்கு முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம்.
ஆ.
இப்போ கழுத்துடைய முன்பக்கம் உயரம் வந்து 6 இன்ச்சு, இப்போ 5.75 வச்சிருக்கோம்.
ம். ம்.
5.75 வைக்கையில கரெக்டாக கழுத்துடைய ரவுண்டை அப்படியே போட்டுட்டு இதுல இருந்து ஸ்கேலை நேராக வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ கழுத்து வந்து முன்பக்கம் வந்து கரெக்டாக வரணும். முன்பக்கம் நீங்க இந்த ஃப்ரண்ட் நெக் பேக் நெக்ல வர்றதுலயே நீங்க ஃப்ரண்ட் நெக்கை நீங்க இது பண்ணிடணும். ஓகேவா? சிலர் வந்து அளவு ஜாயிடு வச்சு பார்த்து இது பண்ணுவாங்க, அது தேவையே இல்லை. இப்போ கிராஸ் உடைய உயரம் 12 இன்ச்சு, நம்ம 13 இன்ச்சு வச்சிருக்கோம்.
ம்.
ஓகேவா? ஏன்னா இந்த அளவுக்கு இருந்தா தான் நம்ம தைக்கிறதுக்கு சரியா வரும். இப்போ இங்க இருந்து 14 இன்ச்சு உயரம் கேட்டிருக்காங்களா?
14 இன்ச்சு உயரம்.
14 இன்ச்சு உயரம் கேட்டிருக்காங்க. இங்க இருந்து ஒரு 1.5 இன்ச்சு நீங்க மேலே ஏற்றிக்கிங்க.
ம்.
இப்போ கிராஸுடைய அளவு வந்து உயரமும் அகலமும் நம்ம எடுத்துட்டோம். கிராஸுடைய உயரம் வந்து 12 இன்ச்சுக்கு 13 இன்ச்சு வச்சிருக்கோம். அதாவது தும்பு சேர்த்து இங்க இருந்து நமக்கு ஆமா ஆமா வச்சிருக்கோம்.
அதாவது இந்த சோடரோட சேர்த்து ஒரு இன்ச்சு. ம்.
இங்க இருந்து 4.5 இன்ச்சு, அதாவது வந்து இவங்களுக்கு அந்த டாட்டோடைய அளவு 4.5, அந்த 4.5 இன்ச்சு கரெக்டாக சென்டர் மார்க் பண்ணிட்டு இங்க கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இதுக்கு ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்குங்க. இதுதான் சென்டர் போட்டு இங்க இருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த டாட்டோடைய இதுக்கு இவங்களுக்கு வந்து 3 இன்ச்சு வேணும்.
ம்.
பண்ணிட்டு இங்க வந்து இதோடைய அளவு வந்து 3.5 இன்ச்சு வச்சுக்கோங்க.
3.5.
3.5 இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு 3.5 இன்ச்சு, இந்த பிளவுஸுடைய அளவு வந்து 3.5 இன்ச்சு வச்சுட்டு இங்க இருந்து நமக்கு இதோடைய வளைவு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவு வரணும் அப்படின்னா
ம்.
27, 7.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதாவது இந்த வளைவு வந்து 7.5 வரும்.
இது வந்து 1.5 1.5.
ஒன்று இது வந்து 1.25 1.25 2.5 வைக்கணும்.
ம்.
2.5 வச்சுட்டு இங்கே தும்பு வந்து 1.5 இன்ச்சு தும்பு ஆல்ரெடி கூட வச்சதுனால கரெக்டாக வந்துருச்சா?
ம்.
இப்போ அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், இது வெட்டணும், கிராஸ் வெட்டணும். இப்போ இங்கேருந்து நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரியே வெட்டிட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிட்டு இங்கே இந்த டாட்டுக்கான மார்க்கை இங்கே பண்ணிட்டு இதை அப்படியே மடிக்கணும்.
ம். ம்.
மடிச்சுட்டு நமக்கு அந்த சென்ட்ரு கரெக்டாக வர்றதான்னு பார்த்துட்டு மடிச்சுட்டு இதுல இருந்து கரெக்ஷன் பண்ணி வெட்டணும். ஓகேவா?
ம்.
சூப்பர். இப்போ இங்கேருந்து அந்த தையலுக்கான கட் மார்க்கை வெட்டிடணும்.
கரண்ட் போச்சு. ம். சரி.
வெட்டினதுக்கப்புறம் இந்த டாட் வந்து கரெக்டாக 1.25 1.25 2.5 இன்ச்சு வர மாதிரி டாட் போட்டணும்.
ம். ம்.
இது மெயின் சென்டர் டாட்டு, இது மற்ற டாட்டு.
ம்.
அதே மாதிரி முண்டா வந்து உங்களுக்கு கரெக்டாக 3/4 இன்ச்சு குறையணும்.
3/4 இஞ்சி.
3/4 இன்ச்சு முண்டா இருந்து முன்பக்கம் எப்பயுமே கரெக்டாக 3/4 இன்ச்சு குறையணும். குறைஞ்சிட்டு சென்டரில் ஒரு மார்க், இந்த ரவுண்டுக்கு சென்டரில் தான் அந்த டாட் வரணும்.
ம்.
அதே மாதிரி இந்த இதுக்கு சென்டரில் இந்த டாட் வரணும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஹேண்டு வெட்டிட்டோம். கை எங்கே வச்சு
கிடக்கான் பாரு. இந்த கீழே கிடக்கு.
இதெல்லாம் வந்து இப்போ இதை வெட்டிட்டோம். இப்போ பட்டிக்கு எப்படி வெட்டணுங்கிறத சொல்லிடுறேன்.
ஆ.
இப்போ நம்ம வெட்டினதுலேருந்து இப்படி மடிச்சுக்கணும்.
ஆ.
மடிச்சுட்டு இந்த உயரம் கூட கேட்கறதுனால மடிச்சுட்டு இப்போ இது எங்க முடியுது, 4 இன்ச்சில் முடியுது.
ம். ம். ம்.
இப்போ இந்த 4 இன்ச்சை அப்படியே பட்டியோட அளவா போட்டுக்கணும்.
ம்.
அதாவது நம்ம சைட்ல நம்ம எப்படி வெட்டினோமோ வெட்டினதுல கேப்பு தான் பட்டி.
ம். ம்.
அந்த பட்டியை வந்து என்ன செய்யணும், கரெக்டா சீஸ் கட்டிக்கணும். சீஸை காணும்
டிசி சின்ன
இதை வரைஞ்சேன்.
இந்த கீழே கிடக்கு.
இப்போ தும்புக்கு வந்து நமக்கு ஒரு அரை இன்ச்சு கீழே விட்டுட்டு நம்ம மடிச்சு பார்க்கல 4 இன்ச்சு வந்துச்சா, அந்த 4 இன்ச்சு அப்படியே இங்கே கொண்டு வரணும்.
ம். அப்படி வைக்கணுமா? அப்ப தையலுக்கு?
ஆமா, தையலுக்கு சேர்த்து நம்ம மடிச்சிருக்கோம். அது உங்களுக்கு புரியலையா?
ஆ, புரியலையே.
இன்னொரு எக்ஸ்பிளைன் பண்ணு. அதாவது இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட் இதை வந்து நம்ம ஒன்னா வச்சுட்டு வெட்டி முடிச்சிட்டோம்.
சரி. ஆ.
வச்சுட்டு பட்டி வந்து எப்பயுமே கடைசியாக தான் வெட்டணும்.
ஆ.
இது ஒன்னா வச்சுட்டு இங்க இருந்து அரை இன்ச்சு நீங்க மடிச்சிடணும்.
ஆ. ஆ.
மடிச்சு டேப்பை இங்கே வைக்கணும்.
சரி.
எங்க பிசு இருக்கோ அங்க வச்சீங்கன்னா எங்க நம்ம இன்ட்டு மார்க் போட்டோமோ அங்க நம்ம கணக்கு வச்சுக்கணும். 4 இன்ச்சு.
சரி. இங்க நான் வந்துச்சு. இதுக்கு தையல் போட வேண்டியது இல்லையா? இங்க நம்ம மடிச்சிட்டோம். இங்க தையல் போட வேண்டியது இல்லையா மேல?
எங்க அதான் கணப்படி தான் வச்சிருக்கோம். இதுதான் தும்பு. இது வந்து பிசுரோட தான் வச்சிருக்கோம்.
ஆ.
இதையும் நம்ம சேர்த்தனா தைக்க போறோம். இப்படி வைக்க 4 இன்ச்சு கரெக்டா வந்துடும்.
ஓ, சரி சரி. ஆ.
அப்ப அதே மாதிரி முன்பக்கம் வந்து ஸ்ட்ரைட்டா மார்க் பண்ணிட்டு இங்க நம்ம முன்பக்கம் வச்சாது 3.5 வச்சுட்டு இங்க இருந்து நீங்க வச்ச அளவு 4ன்னு வந்துச்சுல, அதுல இருந்து ஒரு இன்ச்சு கீழே இறக்கிக்கணும்.
ஆ. ம். ஒரு இன்ச்சு இறக்கணுமா?
ஒரு இன்ச்சு இறக்கணும். அப்படின்னா தான் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உட்காரும்.
ஆ.
ரொம்ப ஒரு சில கம்மியா வச்சிங்க, ஒரு மாதிரி தட்டையா வைப்பாங்க, அப்படி வைக்கக்கூடாது.
ஆ.
அப்படின்னா தான் அந்த கிராஸ் வந்து நீங்க டாட் போட்ட உடனே கரெக்டா வந்து நீட்டா வந்து உட்காரும், லூஸ் அடிக்காது.
ஆ. சரி. ஆ.
இப்போ 3 இன்ச்சு வச்சு இந்த சுற்றளவு 7.5 வச்சோம்.
ஆமா.
வச்சுட்டு 1.5 இன்ச்சு இதுக்கான மார்க்கு. அதே மாதிரி கீழே வந்து
இங்கெல்லாம் வந்து எவ்வளவு இறக்குறது?
இங்கெல்லாம் தேவை, இங்க வந்து 4 இன்ச்சு அதே தான்.
தேவையில்ல, அதே 4 இன்ச்சு.
இப்போ வச்சோம்னா அந்த அளவு தான். ஆமா, இப்போ இங்க வந்து 9 இன்ச்சு கீழே, அதாவது கீழே வந்து முன்பக்கம் வந்து 7 இன்ச்சு வச்சு தைக்கிறோம்.
ம்.
அப்போ கீழே வந்து 8 இன்ச்சு வச்சிருக்கோம்.
ம்.
இதை வந்து அப்படியே நம்ம வளைச்சு வெட்டணும், அவ்வளவுதான். இப்போ இந்த சென்ட்ரு அந்த தையலை தாட்டு வர இடம், தையல் வர இடம், இங்கே தையல் போடுற இடம், இங்கே தையல் போடுற இடம், இது முன்பக்கத்துக்கான கட் மார்க்கு.
ம். ம். அப்ப இதே முன்பக்கம்.
இது ஆமா, எப்பயுமே வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சுன்னா இதான் முன்பக்கம்.
ம். ம்.
முன்பக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா முன்பக்கத்துக்கு நம்ம மார்க் பண்ணாதான் கரெக்டா வரும்.
ஆ.
இப்போ நீங்க டாட்டு பிடிக்கையில இந்த அளவு வந்துருச்சா? இப்போ நீங்க தச்சு முடிச்ச உடனே இப்படி வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா வெட்டினது கரெக்டா வந்துடும்.
ம். ம். ம்.
ஓகேவா? தச்சு முடியல உங்களுக்கு ஆல்ரெடி ஒருவேளை கொஞ்சம் கூடுதலா இருந்தா சென்டர்ல என்ன செஞ்சுக்கணும், ஒரு சின்ன டாட் மாதிரி போட்டுக்கணும்.
ஆ. ஒரு ஆ.
ஆனா எக்காரணம் கொண்டு என்ன செஞ்சிடக்கூடாது, இதை வெட்டிடக்கூடாது.
ஆ.
இதை வெட்டையில என்ன ஆகும்னா இப்ப இதோடைய அளவு கூடிரும்.
ம்.
அதனால அதை அளவு கரெக்டா நம்ம வச்சுக்கணும்.
இப்ப நான் ஒரு கிளாஸ்ல கேட்டேன், தையல் கிளாஸ்ல.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வெட்ட சொல்றாங்க. நீங்க இப்படி கூட வந்துச்சு, இப்படி கூட வந்துச்சுன்னா இதை மேல ஏத்திருங்க, ஏத்தி இதை கட் பண்ணி விடுங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது.
ம்.
ஏன் வெட்டக்கூடாதுன்னா நம்ம ஆல்ரெடி ஆம்போல் அளவுலாம் செட் பண்ணி தான் வெட்டுறோம்.
ம்.
அவங்க வந்து அப்படி இல்லை, அவங்க வந்து உத்தேசமா வெட்டுவாங்க.
சரி சரி.
நீங்க தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கை அளவு எவ்வளவுன்னு பார்த்து அதுக்கப்புறம் நீங்க தப்பீங்க.
ம்.
அது வந்து அப்படி கிடையாது.
ஆ. ஆ.
இது வந்து நம்ம ஆம்கோல் சுற்றளவு கரெக்டா அளந்துதான் நம்ம தைக்கிறோம்.
ம்.
அவங்க வந்து எப்படி தைப்பாங்கன்னா தச்சு முடிச்சோடனே கூட வருதா அப்புறம் வெட்டுவாங்க.
ம்.
அது வெட்டக்கூடாது.
அப்படித்தான் செய்றாங்க.
எப்பயுமே நீங்க ஆம்கோலுடைய அளவு வெட்டவே கூடாது.
சரி.
ஏன்னா அந்த இடத்துல தான் நம்ம பாடிக்கான மார்க் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
இப்ப நீங்க வெட்டினீங்கன்னா பாடிக்கான அளவு ஒண்ணு கூடும் இல்ல குறையும்.
ம்.
அப்போ அதே மாதிரி ஆம்கோலுடைய அளவு நீங்க வெட்ட வெட்ட அப்போ நீங்க என்ன மெஷர்மெண்ட் போட்டு வெட்டுறீங்க, உத்தேசமெல்லாம் வெட்டவே கூடாது.
ம். ஆ. சரி.
நம்ம கை என்ன அளவு வெட்டுறோமோ, கை இப்ப 8 இன்ச்சு ஆம்கோலுக்கு வெட்டுறோம்னா அந்த 8 இன்ச்சு இதுல வரணும்.
ஆ. ஆ. ம்.
இதுல போய் 6 இன்ச்சு 7 இன்ச்சு வர மாதிரி வெட்டிட்டு தச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன செய்யறது, சிசரை போட்டு வெட்டினீங்கன்னா அது ஷேப் வராது, இந்த ரவுண்ட் ஷேப் கிடைக்காது.
ஆமா.
இப்ப நீங்க ரெண்டாவது வெட்டையில இந்த ரவுண்டே கிடைக்காது, இப்படி போயிடும்.
ம். ஆ.
நீங்க தைச்சதுக்கு அப்புறம் வெட்டினீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் இப்படி போயிடும்.
சரி.
அதாவது இப்படி அழகா நீட்டா ரவுண்டா வர இடத்துல இப்படி போச்சுன்னா என்ன செய்யணும், அது நல்லா இருக்காது.
ஆ. ஆ. ஆமா.
அதனாலதான் எப்பயுமே என்ன செய்யுங்க, இந்த ஆம்கோல் அளவை கரெக்டா வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், முதல்ல கையை வெட்டிட்டு ஆம்கோல் அளவை எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிளவுஸே வெட்டணும். இப்ப எல்லாமே அக்யூரேட்டா அவங்க கேட்ட அளவுக்கு வெட்டியாச்சு.
எத்தனை இன்ச்சு?
14 இன்ச்சு உயரம்.
இது
இது 31 இன்ச்சு உயரம்.
31.
31 இன்ச்சு இடுப்பு உள்ளதுக்கு இப்ப வெட்டிடு.
ஆ. இப்ப இடுப்பு 31. இந்த பாடி மெஷர்மெண்ட் எத்தனை வருது?
இது பாடி வந்து 10 இன்ச்சு வருது. 10 10 20 இன்ச்சு வருது.
இத ஒரு அளவுக்கு பார்த்தா 20 இன்ச்சா?
20 இன்ச்சு வருது.
சரி, ஓகே. பாடி மெஷர்மெண்ட் 20.
20 பேக்ல 20. ஃப்ரண்ட்லேயே நம்ம தான் வைக்கிறோம். வைக்கும் போது தும்புக்கு மட்டும் என்ன செஞ்சிருவோம், ஒரு 1/4 இன்ச்சு குறைச்சி வச்சிருவோம், அவ்வளவுதான்.
ஆ. இங்கிட்ட 20, இந்த 20.
இது வந்து நமக்கு வந்து 17 இன்ச்சு வரும்.
இல்ல, நம்ம அளவெடுத்தது.
17 இன்ச்சு.
அளமா அளவெடுத்தது 21ஆ?
17.
அளவு சேர்த்து.
20 கீழே 17.
இது 17. சரி சரி. அதாவது நீ மொதல் இப்பதான் அளவெடுத்த. மொத்தமா இப்படி.
ஆமா, பேக்ல தான் நம்ம கணக்கு வைக்கணும், ஃப்ரண்ட்ல கணக்கு இல்ல.
இது மொத்தத்துக்கு எவ்வளோன்னு கேட்டேன். இப்படியா?
பேக்ல நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடணும்.
ஆ சரி.
அது போக மிச்சம் தான் ஃப்ரண்ட். பேக்ல நம்ம எவ்வளவு இருக்கு, பாடி எவ்வளவு இருக்கு, இடுப்பு எவ்வளவு இருக்கு, அதை பாத்துடணும்.
ம்.
பார்த்துட்டு மொத்த அளவு எண்ணெயில இதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு 17 இருக்கா, இங்க வந்து என்ன செய்யணும், இங்க ஒரு 6, 6.75 வரும்.
ஆமா
அந்த 7 இன்ச்சு வருது, 7 இன்ச்சு வைக்கணும்.
ஆமா. ம்.
ஓகேவா? 17 இன்ச்சு பேக்ல வருதுன்னா ஃப்ரண்ட்ல 14 வைக்கணும்.
சரி. 14.
14 17 எவ்வளவு?
14 17 31.
ஓகே, வந்துச்சா? அவ்வளவுதான்.
ஆ அப்ப இது சரி சரி.
பேக்கு தான் அளவு. ஃப்ரண்ட் வந்து ஃப்ரண்ட் பேக்குடைய அளவை பேஸ் பண்ணி ஃப்ரண்ட் வெட்டுறோம்.
ஆ சரி சரி.
அப்ப பேக்கு தான் எப்பயுமே முக்கியம். பேக்ல நம்ம எவ்வளவு உயரம் இருக்கு, கழுத்து எவ்வளவு உயரம் இருக்கு, கீழே இது எவ்வளவு இருக்குன்னு முதல்ல பேக் தட்டை தான் பார்க்கணும்.
ஆ ம். சரி சரி.
எப்பயுமே பிளவுஸ் எடுத்தோம்னா கிராஸையோ பட்டியோ எதுவும் பார்க்க கூடாது.
ஆ ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உயரம், இதோடைய அகலம் எவ்வளவு, இதோடைய அகலம் எவ்வளவு, இதோடைய உயரம் எவ்வளவு, இந்த அகலம் எவ்வளவு, ஷோல்டர் எவ்வளவு, இதைத்தான் பார்க்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இது அளவுதான் முன்னாடி வரும், ஒன்றும் மாற போறது இல்லை.
சரி சரி. ம்.
இதுல ஒன்னே ஒரு மாற்றம் வந்து என்னன்னா, ஒரு சிலருக்கு கம்மியா வரும் பாடி, அது மட்டும் செக் பண்ணிக்கணும்.
ம். ஆ சரி சரி.
ஒரு சிலருக்கு வந்து 8.25 இருக்கும், 8.5 இருக்கும், அதை மட்டும் பார்க்கணும்.
ஆ
இப்ப இவங்களுக்கு வந்து 8.5 இன்ச்சு, இப்ப நம்ம தும்ப சேர்த்து 9 இன்ச்சு வெட்டியிருக்கோம்.
ம்.
ஓகேவா?
சரி.
அதை மட்டும் நம்ம என்ன செய்யணும், மெஷர்மெண்ட் கரெக்டா போட்டுக்கணும்.
ம். ம்.
ஓகே, வருவா. நன்றி.
பாய். கரெக்டா சொன்னீங்க. இதே மாதிரி நான் இந்த பிளவுஸ் வந்து நான் தான் தச்சு பார்க்க போறேன். இப்போ கரெக்டா ஒரு கஸ்டமர் தான். Okay, bye.
அப்படியே.